வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறோம். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வரிசையில் வந்து முக்கிய திருவிழாக்கள் நம்ம நாட்டில் வந்து என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஜான்வரி மந்த்துக்கான முக்கிய திருவிழாக்கள் தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 10வது தமிழ்நாடு சர்வதேச பலூன் திருவிழா, அதாவது தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் பலூன் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது நடத்தியிருக்கோம். ஸோ இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நகரத்தில் நடந்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம நாட்டில், அதாவது இந்திய நாட்டோட ஒரே வருடாந்தர வெங்காற்று மிதவை ஆறு பலூன் திருவிழா அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட ஒரே திருவிழா வந்து இந்த தமிழ்நாடு சர்வதேச பலூன் திருவிழா தான். அதுவும் 10வது தடவை வந்து நம்ம பொள்ளாச்சியில் வந்து நடக்குது தமிழ்நாட்டில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போடா தியோகர் திருவிழா. ஸோ இது வந்து ஒரு பழங்குடியினர் கொண்டாடக்கூடிய திருவிழா. எந்த பழங்குடியினர் அப்படின்னு பார்த்திங்கன்னா கட்டியின பழங்குடியினர். ஸோ இவங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு திருவிழா தான் போடா தியோகர் திருவிழா அப்படிங்கிறது. ஸோ இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்தில், இமாச்சல் மாநிலத்தில் வந்து இந்த கட்டி பழங்குடியினர் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் போடா தியோகர் திருவிழா. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நிகழ்வு, கண்டிப்பாக இந்த மகா கும்பமேளாலேருந்து ஒரு கொஷின் வந்து நமக்கு கேட்பாங்க. அது என்னவா வேணா இருக்கலாம். மெயினாக அது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறது தான் கேட்பாங்க. எந்த நகரத்தில் நடந்துச்சு இல்லை எந்த மாநிலத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஷின் வரும். ஸோ அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உலகில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுறதான் இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிற திருவிழா. ஸோ இந்த வருடம் மகா கும்பமேளா வந்து எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற சிட்டியில் நடந்திருக்கு, நகரத்தில் நடந்திருக்கு. ஸோ எப்பயுமே இந்த மகா கும்பமேளா வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை வெவ்வேறு இடத்துல வந்து நடக்கும் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பிரக்யராஜ் நகரில் நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா மட்டும் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த நகரத்தில் நடத்துவாங்களாம். ஓகேவா? ஸோ அதனால ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லி எல்லாருமே இந்த இடத்துல வந்து என்னது சாமி கும்பிட வருவாங்க பிரயாக்ராஜ் நகரில். ஸோ இது மட்டும் 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த நகரத்தில் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நார்மலாக இது எதுக்காக இந்த திருவிழா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் ஒரு அரிய வானியல் நிகழ்வு நடக்குமா. அதாவது நேர்கோட்டு ஒருங்கிணைவு காரணமாக எல்லா கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த இதை வந்து காரணமாக வச்சு தான் இந்த மகா கும்பமேளாவை நடத்துவாங்களாம். ஓகேவா? இதுதான் அதோட ரீசன் எதுக்காக இந்த மகா கும்பமேளா நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கு. அடுத்து 2017 வந்து மகா கும்பமேளா நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து யுனெஸ்கோ அமைப்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியாவோட தொட்டுணர முடியாத ஒரு கலாச்சார பாரம்பரியம் தான் இந்த கும்பமேளா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2014. ஸோ நான் சொன்ன மாதிரி மகா கும்பமேளா வந்து எந்த நகரத்தில் நடந்துச்சு, எந்த மாநிலத்தில் நடந்துச்சு, அது எதுக்காக நடத்தப்படுது, எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும், இந்த பிரயாக்ராஜ் நகரில் வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது? அண்ட் யுனெஸ்கோ வந்து தொட்டுணர முடியாத கலாச்சார பாரம்பரியம்னு சொல்லி எந்த வருஷம் அறிவிச்சாங்க? ஸோ இத்தனை கேள்வி கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மகா கும்பமேளா ரிலேட்டடாக. அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ஜாய் திருவிழா. ஸோ இந்த கான்ஜாய் திருவிழா வந்து டெல்லியில் நடக்குமா. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய ரோங்மை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் கலாச்சார நடனக்குழு தான் இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு இன பழங்குடியினர் மட்டும்தான் இந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோங்மை நாகா அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடியினர். அவங்க தான் இந்த கான்ஜாய் திருவிழாவை கான்ஜாய் ஃபெஸ்டிவலில் நடத்துகிறாங்க. அண்ட் இந்த வருஷ கான்ஜாய் திருவிழாவோட தீம் என்ன, கருத்துரு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஃபெஸ்டிவல் அவர் ஐடென்டிட்டி அப்படிங்கிறதா இந்த வருட தீமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த காஞ்சாய் திருவிழா நடைபெறுவது டெல்லி. ஸோ இவ்வளோதான் ரெண்டே ரெண்டு சாரி என்னது நம்ம இந்திய அளவில் பார்த்தோம்னா ரெண்டு திருவிழா. போடா தியோகர் திருவிழா அது வந்து கட்டி பழங்குடியினருக்கு செலிப்ரேட் பண்ணுது. இந்த கான்சாய் திருவிழா வந்து ரோங்மை நாகா அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடியினர் வந்து செலிப்ரேட் பண்ணுறது. அடுத்து ரொம்ப முக்கியம் மகா கும்பமேளா. நான் சொல்கிறேன், மகா கும்பமேளாலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். ஸோ அது சம்மந்தமான டீட்டெயிலே எல்லாமே படிச்சுக்கோங்க. அண்ட் பலூன் திருவிழா, சர்வதேச பலூன் திருவிழா வந்து நம்ம தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில் நடந்திருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த மந்தில் நடந்த முக்கிய திருவிழாக்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் TNPSC ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோலாம் அடுத்தடுத்து வரும். நன்றி.